இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு தேன் எடுக்கிறதுக்கு நம்ம ஒரு மிஷின் செட் பண்ணிக்கிறோம். டபுள் ஆக்ஷன் மிஷின் செட் பண்ணிக்கிறோம். அது க்ளோஸ் அப் கொண்டு வந்து காட்டு. இந்த மாதிரி நாலு அடை போட்டு நம்ம திருப்பி போடாமையே செத்துக்கலாம். இந்தியன் பீஸ்க்கு இந்த மாதிரி வச்சிருந்தோங்க. முதல்ல வந்து இப்போ செஞ்சிருக்கிறோம். இத்தாலியன் பீஸ் முதல்ல நம்மகிட்ட இருக்குது. இப்போ இந்தியன் பீஸ்க்கு இந்த மாதிரி வச்சிருக்கோம். சிம்பிளாக பேரங்கெல்லாம் போட்டு இது பண்ணியிருக்கோம், ஐடியா பண்ணி பண்ணியிருக்கிறோம். இது வந்து ரொம்ப டைம் ஆயிக்குங்க. இப்போ நம்ம வந்து ரெண்டு கோடி தேன் எடுக்கிறதுக்கு நம்ம எப்படின்னு பார்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதை அடி எடுத்து கொடுங்க. இப்போ ரெண்டு அடை ஒரு பெட்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நாலு அடை போடுறோங்க. இந்த பார்த்தீங்கன்னா தேன் வந்து நல்லா அகலமாக வீங்கி வீங்கி வச்சிருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து குயிக்காக இது வந்து குயிக்காக வேலை முடிஞ்சிருங்க. இப்படி ஒரு பத்து சுத்துங்க. நம்ம தேன் அடிக்கிறத காட்டு க்ளோஸ்அப்பில் கொண்டு வந்து ம் அவ்வளோதான் முடிஞ்சது. பார்த்தீங்களா, அடை திருப்பி போடுற வேலை இல்லை. குயிக்காக வந்து நம்மளுக்கு தேன் வந்துட்டு பார்த்தீங்களா. ரெண்டு பெட்டி எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து எவ்வளோ டைம் ஆகுதுன்னு பார்க்கலாங்க. அது கொடுங்க. இது ஒரே மிஷினை வந்து திருப்பி போடணுங்க. நம்ம வந்து நம்மளுக்கு டைம் வந்து இந்த அடை பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் போக மாட்டேங்குது. நம்ம அடை வந்து இந்த அளவுக்கு பெருசு வரும்னு பார்க்கல. அடுத்த மிஷின் செய்யும்போது நம்ம வந்து கொஞ்சம் பெருசாக வச்சுக்கலாம். நம்ம பெருசாக வச்சாலும் அடை வந்து சைடில் சாய், அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதை கணக்கு பண்ணி பண்ணணுங்க. இப்படி ஒரு பத்து சுத்துங்க, அவ்வளோதான். இப்போ ரெண்டு பெட்டிக்கு பார்த்தீங்கன்னா எட்டு அடை வரும். எட்டு அடை தேன் வந்து நம்ம எடுத்தாச்சு பார்த்தீங்களா, முடிஞ்சது, அவ்வளோதான். இது வந்து குயிக்காக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மிஷின் வந்து நம்ம பெரும்பாலும் தமிழ்நாட்டில் யாருமே அதிகமாக பண்ணி கொடுக்கல. நம்ம கேட்டு பார்த்தோங்க, யாரும் பண்ணி கொடுக்கல. சரி அப்படின்னு தான் நம்ம உட்காந்து பார்த்து ஐடியா பண்ணி எடுத்தாச்சு. ஓகே.